தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump India America உறவு குறித்து முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர Modi எப்போதும் நண்பர்தான், அவர் ஒரு சிறந்த பிரதமர். இந்தியா அமெரிக்காவுடன் கொண்டுள்ள உறவு மிகவும் சிறப்பானது என்று தெரிவித்துள்ளார். இந்தியாவுடனான உறவை மீட்டெடுக்க தயாரா என்ற கேள்விக்கு எப்போதும் தயாராக இருப்போம். பிரதமர் Modi எப்போதும் நண்பர்தான். ஆனால் சில தருணங்களில் அவர் எடுக்கும் முடிவுகள் தனக்கு விருப்பம் இல்லாமல் இருந்தது. குறிப்பாக ரஷ்யாவில் இருந்து இந்தியா பெருமளவு எண்ணெய் வாங்கியது தனக்கு ஏமாற்றம் அளித்தது என்று ட்ரம்ப் கூறினார். மேலும் அதை நேரடியாக அவர்களிடம் தெரிவித்தேன். இதற்காக இந்தியாவுக்கு மிகப்பெரிய வரி விதிக்கப்பட்டது. 50% வரை அதிக வரி விதித்தோம். பிரதமர் Modi 2 மாதங்களுக்கு முன்பு இங்கு வந்திருந்தார். அவருடன் நன்றாக பழகுகிறோம் எனவும் குறிப்பிட்டார். மேலும் இந்தியா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தம் குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு ஒப்பந்தம் சிறப்பாக முன்னேறி வருகிறது என தெரிவித்தார்.